ஏன் ஏன் அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பேர் வந்தது? நைட் எத்தனை மணிக்கு சாப்பிடுறோம்? காலையில எத்தனை மணி வரைக்கும் சாப்பிட போறோம்? இடைப்பட்ட நேரம் எவ்வளவு தூரம்?
உங்களுடைய டிகினிட்டியை குறைக்குது. நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய மதிப்பை குறைக்குது, உங்க அப்பா அம்மாவுடைய மதிப்பை குறைக்குது. நீ நாளைக்கு படிச்சு வளர்ந்து சம்பாதிச்சு நல்லபடியா உங்க அப்பாவுக்கு நீ ஒரு கௌரவமான வேலைக்கு போய் அப்ப கொடுக்குற பாரு மரியாதை, அந்த மரியாதை மரியாதை கிடையாது. இன்னைக்கு உன்னைய பார்த்தா இவன் பலான பையன் எப்படி இருக்கிற மாதிரி நீட்டா இருக்கிற மாதிரின்னு சொல்லணும், அதுதான் மரியாதை. எந்த அப்பா அம்மாவும் இன்னைக்கு ஏசி ரூம்ல உட்காந்து வேலை செய்யறவங்களோட பசங்க யாரா இருக்கீங்களாப்பா? உட்காரு, அப்படியே உட்காரு.